இதோ தெரியுது பாருங்க, அதுலயோ மரத்தை தெரிய மரம் தெரியுதா?
ஆமா.
இந்த
இந்த நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தை தான்
யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையாக வந்து
இதில் என்ன விசேஷம்னா, நான் வரும்போது நயினார் தீவு நாகபூஷணி அம்மாள்னு எழுதி உள்ளே வச்சு அடித்து பேக் பண்ணி தள்ளி விட்டாங்க கடலில். அது இங்கே வராமல் நேராக கனடாக்கு போயிடுச்சு.
நீண்ட நாள் கனவு இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு.
மனோசர் வந்து எல்லா பாடகருக்கும் நல்ல
ஆசீர்வதித்த அம்பாளுக்கு மனம் நிறைந்த
வணக்கம் உறவுகளே, நான் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் வந்து என்ன அப்படின்னு தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் இப்போ ஒரு போட் ஒன்றுலான்னு போய் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு பின்னுக்கு பார்க்கவே தெரியும். எனக்கு பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கிறதையும் உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிருக்கும். கலைத்துறை இசைத்துறை சம்பந்தப்பட்ட ஆட்கள் அப்படின்னு பார்த்தோன்னே கூட பிடிச்சிருப்பீங்க. ஏன்னா பின்னுக்கு ஒரு ஆள் இருக்கிறத. அவர் வேறு ஒருத்தரும் இல்லை, இந்தியாவினுடைய திரைப்பட பின்னணி பாடகர் மனோசர், மற்றது திரைப்பட இசையமைப்பாளர் சிற்பி இருவரும் வந்து இன்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தார்கள். இந்த வருகையோட வந்து நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்தை தரிசிப்பதற்காக இப்போது இந்த போட்டில் போய் கொண்டிருக்கிறோம். கடந்த முறை ஒரு சில நாட்களுக்கு முன்னர் வந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு பாடகர் மனோ வந்து சென்றிருந்ததை பார்த்திருப்பீங்கள். அதன் ஒரு அங்கமாக இன்றைய தினம் நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்தை தரிசிப்பதற்காக இன்றைய தினம் போய்கொண்டிருக்கிறார். அங்கே என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் இடம்பெற போகிறது என்பதை இந்த காணொலியூடாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
வந்து நாகபூஷணி அம்மனுடைய பிரம்மாண்டமான கோபுரம் வந்து காட்சி.
இப்போ நாங்கள் நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்துக்கு கிட்ட வந்துட்டோம். உண்மையில் வந்து இப்படியான இடங்களுக்கு வந்து இந்தியாவிலேருந்து வர கலைஞர்கள் வந்து போய் பார்த்தா தான் எங்களோட இலங்கையின் அழகு, யாழ்ப்பாணத்தின் அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிய வரும். பாருங்கோ, இயற்கை சார்ந்த இடத்துக்கு உண்மையாக இப்படியான பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் செல்வது வந்து ஒரு கொடுத்து வைக்கணும்னு தான் சொல்லணும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
சரி.
கையில் வச்சுட்டு பேசுங்க, அப்போ தான் மைக் கேட்கும்.
இது வரைக்கும் பார்த்தீங்களா?
ஆ.
இது வந்து நம்ம தென்னாட்டிலேருந்து வந்தது தான். இது ரெண்டும் வெயிட்டு வந்து 3.25 டன். எவ்வளவு?
அப்பா.
3.25 டன். இந்த மேலத்துக்கு கீழே அவ்வளவு உள்ளே இறக்கிருக்கு. இதை வந்து அங்கேருந்து எப்படி அனுப்பிச்சி விட்டாங்க? அப்போ கப்பல் கிடையாது, பாதைகள் கிடையாது. கல் சக்கை இந்த பெருசு பெருசாக காடு தானே இருக்கும்.
ஆமாம்மா.
கல் சக்கையை அடித்து நயினார் தீவு நாகபூஷணி அம்மாள்னு எழுதி உள்ளே வச்சு அடித்து பேக் பண்ணி தள்ளி விட்டாங்க கடலில். அது இங்கே வராமல் நேராக கனடாவுக்கு போயிடுச்சு. கனடாவில் இந்த நேவி இறங்கினோன்னு பார்க்கலையா, அந்த நேவிக்காரங்க பார்த்துட்டு திருப்பி அங்கேருந்து தள்ளி விட்டாங்க. அது திருப்பி இங்கே வந்து கவர்மெண்ட்டில் இருந்துட்டு ஒரு இங்கிலீஷ் நல்ல நாலேஜ், ஒரு ஹை பொசிஷனில் இருந்தார். அவர் பரம்பரையாக தலைவர். அவரை எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வந்து இதுக்கு இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது இதை எடுக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே புடவையை கட்டி கேட்டை பூட்டிடுவாங்க. பாலஸ்தானம் பண்ணுறது. மற்றது எல்லாம் பாலஸ்தானம் கிடையாது. அம்பாள் மூலஸ்தானம் அம்பாளையும் எடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா எடுத்தாச்சுன்னா ஒரு வாட்டி எடுத்து இந்த காமிச்சேன் பார்த்தீங்களா, கொண்டு வச்சான்னு. அதுக்கப்புறம் போய் திருப்பி எடுத்தாங்க, எடுக்க முடியல அந்த இடத்துலேருந்து. அதுக்காக அங்கே ஒரு கோயில் இருக்குது, அது இருக்குது. வாங்க பார்த்தீங்களா, இந்த ராஜகோபுரம் வந்து நம்ம தென் திசையில், அதாவது சீர்காழி சிதம்பரம் வேற ரெண்டு ஊடையில் கொள்ளிடம் இருக்குது.
ம். ம். ஆமாம்.
கொள்ளிடத்துலேருந்து புருஷோத்தமன்ற சபதியார் வந்து தான் இதை ஸ்தாபனம் பண்ணது.
ஆ.
இதில் என்ன விசேஷம்னா, ஒரு பைசா வெளியில் டொனேஷன் இல்லாமல் இந்த கோயிலுக்கு அவன் ஏந்தி தங்கத்தை போட்டால் பாருங்கள், அந்த தங்கத்தை சேல்ஸ் பண்ணி 12,14,00,800 ரூபா வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற தேர் வந்து மூணாவது தேர்.
ம்.
ஃபஸ்ட்டு தேர் வந்து இந்த பிரிட்டிஷாக வந்து இடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுச்சு கடலுக்குள்ளே. ரெண்டாவது தேர் ஃபயர் ஆகிடுச்சு. இது மூணாவது தேர். ஒரு 5 நிமிஷம் நடக்க முடியுமா அந்த மரம் வரலும்?
ஆ. ம்.
பைரவர், கால பைரவர் இல்லை, காவல் பைரவர்.
காவல்.
இதில் என்ன விசேஷம்னா, நம்ம ஊரில் நாய் ஊழ விட்டா ஊழ விடுதும்போம். காலையில் 5:30 மணிக்கு 6 மணி அடிக்கும்போது இந்த நாய் நிறையா இருக்கும் பாருங்கள், நிறையா இருக்கும், கோரஸாக அது மாரி இருக்கும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் மணி அடிக்கும் போதில் திரும்பி கூட பார்க்காது, திரும்பி போயிடும். வாங்க கட்டினோடனே அங்கேருந்து மேலதாளத்தோட அங்கே பாம்பு பண்ணி கையில் கொடுத்து பட்டு வஸ்திரத்தில் தலை போட்டு இருந்தோடனே கொடை தீவட்டி கொடையோடு அங்கே வந்து இதில் வந்து எல்லாம் பண்ணிட்டு இவங்க கையினால் அபிஷேகம் பண்ணிட்டு கடலில் அந்த ஹோமத்தில் இதில் போட்டுட்டு அவங்க கட்டிட்டு இருக்க வஸ்திரம் கடலில் விட்டுட்டு புது வஸ்திரத்தை கட்டின்னு போயிருந்தாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சேன், ஒரு கல்லில் சர்ப்பம், ஒரு கல்லில் நாகர்.
ஆமாம்
கிட்ட பாருங்க, எட்டி பாருங்க, என்ன பாருங்க, என் கையை பாருங்க, இந்த போஸ்ட்டு கிட்ட காரிங்களா இன்னும் கொஞ்சம்
ஆமாம் ஆமாம்.
காந்தம் இருக்கு பகவான்.
ரெண்டு இடம் இருக்கு. ரெண்டு இடம் மட்டும்தான் அங்கே இருக்கு.
இந்த பாருங்க,
ஆ
தெரியுதா?
ஆமாம்
இந்த பாரு கல் அப்படி இது இருக்கும்.
ஆமாம்,
அதுக்கு இந்த போட்டுக்கு நேராக பாருங்க, கல் ஒன்று கல்லில், இந்த கல்லில் சர்ப்பம், இந்த கல்லில் கருடன்.
கரெக்டு. ஆஹா ஆ
இதில் என்ன விசேஷம்னா, நான் வரும்போதெல்லாம் இந்த தண்ணி வந்து இங்கே அடிக்கும் செவுத்துல.
ஆ
இப்போ கோயிலில் செலவு பண்ணி நிறைய ரோடு மாரி போட்டாங்க பின்னாடி போகிறதுக்கு.
ஆமாம்
இதுன்னுட்டு எவ்வளோ தண்ணி வந்தாலும் இந்த இது கரெக்டாக தெரியும். யாரே கொண்டு வந்தாலும் காமிச்சாலும் தெரியும். பிரிட்டிஷ்காரன் வந்து இடித்து பார்த்தா பார்த்து தோண்டி பார்த்துடணுன்னு தெரியல. இதோ தெரியுது பாருங்க, அதுலையோ மரத்தை தெரிய மரத்தோப்புக்குள்ளே நம்ம ஊரில் ரயில் ஓடும்பா தெரியுமா, அதுமாரி ஒரு கட்டடம், அதனுடைய வால் அங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மூலஸ்தானம் அதுதான்.
அப்பா
அங்கே தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில விசேஷம்.
மகா பிரசாதம்.
வாங்க ஃபோட்டோ நான் எல்லாம் ஆசைப்படுறேன் சொல்லி காமிச்சு.
கண்டிப்பா.
இது வந்து கல்யாணம் மண்டபம்.
ஆஹா
அடுத்தது யாக சாப்பாடு.
ராஜசாலை. ஆ ஆ
சாப்பாடு சாப்பாடுனா மத்தியானம் 12 மணிக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல் தடவையாக யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்கள். யாழ்ப்பாணத்தில் வந்து என்ன யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை, உலக பிரசித்தி பெற்ற நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் இன்றைய தினம் தரிசிச்சுட்டு இருக்கிறீர்கள். எப்படி இந்த உணர்றீங்க இந்த ஆலயத்துக்கு வந்ததை பற்றி?
ஆக்சுவலி நான் 2010 வந்து யாழ்ப்பாணம் வந்தேன். அப்போ வந்து இந்த கோயிலுக்கு வரணும்னு நான் ரொம்ப முயற்சி பண்ணேன், வர முடியல. பட் இந்த தடவை வந்து சிஏசி கிரியேஷன் ஆட்ரியனுடைய சிஏசி கிரியேஷன்ஸ்க்காகவும் ஃபோர் சீசன்ஸ் குரூப் யூகேக்காகவும் ஆகஸ்ட் 23 ஒரு நிகழ்ச்சிக்காக வரும்போது அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் திரு ரமேஷ் அவர்களும் திரு ஞானா அவர்களுடைய உதவியினால் இந்த கோயிலுக்கு வந்ததுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உண்மையாகவே நீண்ட நாள் கனவு இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏற்கனவே நான் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறுலாம் நான் படிச்சிருக்கேன். உண்மையாகவே ஒரு அற்புதமான கோவில். இந்த கோவிலில் வந்து 64 சக்தி பீடங்களில் வந்து இதுவும் ஒரு சக்தி பீடம் அப்படிங்கிறதுல இன்னும் ஒரு சந்தோஷமான ஒரு தருணம். இந்த கோயிலில் இன்றைக்கி நான் தரிசனம் பண்ணுவேன்னு உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி ஒரு அற்புதமான தரிசனம் கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ என்னென்னா, நம்ம வந்து நினச்சது வந்து நம்ம வந்து என்னைக்காவது நம்ம மனசில் வந்து ஏதாவது ஒன்று நினச்சிட்டே இருந்தோம்னா அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து அது நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் உணர்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் உண்மையாகவே.
மற்ற சார், நீங்கள் ஒரு இசையமைப்பாளர்ன்ற ரீதியில் இந்த ஆலயத்துக்கு இனிவரும் காலங்களில் ஒரு பாடல் ஒன்று உங்களோட இசையில் வரணுன்றது உங்களோட தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது.
நம்ம கையில் எதுவுமே இல்லை சார், எல்லாமே இறைவனுடைய செயல் சார். இறைவன் செயல் அதுவாக இருந்தால் அது கண்டிப்பாக தானாகவே நடக்கும் சார். நம்ம நாள் எதுவுமே நம்ம நாள் நம்ம எண்ணம் எதுவுமே இல்லை சார், எல்லாமே இறைவன் செயல் சார். கண்டிப்பாக இறைவன் அருளால் அது ஒரு நாள் நடக்கும் சார் கண்டிப்பாக.
நன்றி சார்.
எப்படி நான் வந்து இந்த கோயிலுக்கு வருவேன்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருந்தேன், அது நடந்தது. அதே மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விக்கும் விடை அம்மனே கொடுப்பா அப்படி கண்டிப்பாக.
நன்றி சார்.
மனசோட என்ன ஒரு போட்டோ எடுத்துடுங்களா?
மனோ சார் வந்து எல்லா பாடகருக்கும் நல்ல உற்சாகம் கொடுக்குறாரு. அவருக்கு இன்னும் எல்லா பாடகரும் இங்கே எங்களை ஈழத்து தமிழ் பிள்ளைகள் எல்லாம் அங்கே போயிட்டு பாடுறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் கொடுத்தா இன்னும் மிகவும் நன்றியாக இருக்கும்.
விஜய் டிவி பார்க்குறீங்களா சூப்பர் சிங்கர்?
ஓ, பார்க்குறது அதன் மூலியமாக தான் அவர் நல்ல பிரபலம்.
அந்த பாட்டு எல்லாம் பிடிக்குமா?
ஓ, பிடிக்கும். அவரோட பாட்டெல்லாம் எங்களுக்கு நல்லா பிடிக்கும்.
ஒரு பாட்டு ஒன்று
கேட்டால் தான் வருவீங்க.
கௌதம், கௌதம் எங்க? தம்பி ஜனா. கொஞ்சம் இருங்களேன்.
ஓம் நம சிவாய. நாகபூஷணி அம்பிகை தீவு பேர் சார், நயினார்
நைனாதி
நைனா தீவு.
தீவில் இன்னைக்கு அம்பாளுடைய அருள் பெற்று நானும் இசையமைப்பாளர் சிற்பி அவர்களும் நாளை மறுநாள் எங்களுடைய மத்திய கல்லூரி மைதானத்தில் எங்களுடைய நிகழ்ச்சி நடத்துகின்ற one of the organiser Adrian Ramesh அவர்களும் எல்லோரும் அம்பாளுடைய அருள் புரிந்து இங்கே வந்து அற்புதமான தரிசனம் பெற்றோம். மக்கள் எல்லோரும் நலமாக இருக்கணும்.
நித்திய சந்தோஷினி அம்பிகையுடைய நாகபூஷணி அம்பாளுடைய ஆசீர்வாதம் 64 சக்தி பீடங்களில் ஒன்றான அம்பாளுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம்.
நாகபூசணி 64 சக்தி பீடங்கள் ஒன்று. ஒன்று.
அதே போல் நாளை மறுநாள் நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிக்கு முதல் முறையாக 40 வருட இசை பயணத்தில் யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறையாக வந்து பாடப்போகின்ற என்னை வந்து ஆசீர்வதித்த அம்பாளுக்கு மனம் நிறைந்த நன்றி தெரிவித்துக்கொண்டு மக்கள் எல்லோரும் திரண்டு வரணும், இசை மழையில் நனையணும் அப்படின்னு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.